ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராணியை தான் காட்டுறாங்க. ராணிக்கு வந்து அந்த அஞ்சு சாமியாரும் பார்த்தோம்னா, காளி கோயில் எல்லைக்குள்ள நீ வந்துட்டம்மா, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, நீ காளியாகவே அவதாரம் எடுக்க போகிற, வா ஃபஸ்ட்டு வந்து காளி கோயிலை வந்து நீ விளக்கத்துமா அப்படின்னு சொல்லிட்டு ராணியை அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா இது நம்பூதிரிக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. அப்போ நம்பூதிரி வந்து கண்ணை திறந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அஞ்சலை பாட்டி, தாத்தா, மற்ற எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கும்போது ராணி வந்து காளி கோயிலுக்குள்ளே போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜாய் பொம்மை வந்து இவங்க எல்லாரும் வந்து வேற ஏதாவது மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அஞ்சு பேரும் வந்து அந்த மனாவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை வந்து ஜாய் பொம்மைக்கு தெரிஞ்சிருது. அடுத்துங்க பார்த்தோம்னா கமண்டலை தான் காட்டுறாங்க. கமண்டலை வந்து சாவித்திரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராணி வந்து காளி கோயிலுக்குள்ளே போயிட்டா, அவளை சும்மா விடக்கூடாது, நம்ம இப்படி விட்டுட்டோம்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு பிறகு நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது அவள்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாவித்திரி அதிர்ச்சி அடைகிறாங்க. உங்களால் இதை கூட செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு, நானே வந்து இப்போ வந்து கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறேன், நீ மேல் மேலே என்னை கோவப்படுத்திட்டு இருக்காத, நான் அங்கேருந்து இப்போ ராணியை தடுக்கிறதுக்காக போக போகிறேன், அவள் காளியாக மட்டும் வேஷம் போட்டுட்டானா அதுக்கப்புறமும் அவகிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கமண்டலம் வந்து மறைஞ்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஜான்சியும் பத்மநாபனும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாவித்திரி அங்கேருந்து கிளம்பி போகவும் அப்போ பத்மநாபன் வந்து சொல்கிறாங்க, இவளை ஃபாலோ பண்ணி போனாக்கி கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லா ஆதாரமும் கிடைக்கும் அப்படிங்கவும் உடனே ஜான்சியும் ஆமாம் சார் வாங்க நம்ம இவங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சாவித்திரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பொம்மி வராங்க. பொம்மி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இவங்களை ஃபாலோ பண்ணுறனால உங்களோட உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு ஜான்சியும் பத்மநாபனையும் தடுக்கிறாங்க. உடனே என்ன பொம்மி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் இவங்களை ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டில் உள்ளவங்களை போய் காப்பாற்ற போங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்து ஆபத்தில் சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜான்சியும் பத்மநாபனும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா நம்பூதிரி வந்து சொல்கிறாங்க, காளி கோயிலுக்கு ராணி வந்து போயிட்டா, அதனால நம்மளும் காளி கோயிலுக்கு போயிடலாம், இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் காளியை அவதாரம் எடுக்க போறா அப்படின்னு நம்பூதிரி வந்து அவங்க எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அதாவது தாத்தா பாட்டி எல்லாரையும் கூப்பிடவும் எல்லாருமே பார்த்தோம்னா நம்பூதிரியை போக விடாம தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ ஜாய்பொம்மை வந்து அவங்க எல்லாத்தையும் காப்பாத்துறாங்க. உடனே நம்பூதிரிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் உடனே வந்து காளி கோயிலுக்கு போங்க, இவங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு ஜாய்பொம்மை சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு நம்பூதிரி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ கமண்டலத்தை தான் பார்க்குறாங்க. கமண்டலமும் வந்து நம்பூதிரி போக விடாம தடுக்கும் போது அப்போ உடனே பார்த்தோம்னா நம்பூதிரி வந்து அவங்களுடைய சக்தியை பயன்படுத்தி கமண்டலத்தை வந்து ஒரு கயிறை வச்சு கெட்டி வச்சு அதுக்கப்புறமா அவங்களுடைய உடம்புல வந்து நெருப்பை வச்சிருந்தாங்க. இதனால கமண்டலம் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லி கத்திட்டு இருக்கவும் நம்பூதிரி பார்த்தோம்னா அவங்க காளி கோயிலுக்கு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே ராணியை தான் காட்டுறாங்க. அப்போ ராணிக்கிட்ட வந்து அந்த அஞ்சு சாமியாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ விளக்கேத்திட்டு அதுக்கப்புறமா நீ காளியா அவதாரம் எடுக்கிறவங்களை எல்லா இதுவுமே வந்து பொருள் எல்லாமே அங்கே இருக்குமா, அதை போய் நீ மாத்திட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே ராணியும் சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ஜாய் பொம்மையை தான் காட்டுறாங்க. ஜாய் பொம்மை வந்து இருந்த வரைக்கும் தான் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இந்த பொம்மையோட கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி தாமரை எல்லாருமே வந்து அவங்க கையில் ஒரு ஆயுதத்தை எடுக்கிறாங்க.
அப்போ ஜாய் பொம்மை பார்த்தோம்னா அவங்க எல்லாரையும் வந்து ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருந்தாங்க. இவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போயிடுது. ஜாய் பொம்மையை எதிர்த்து அவங்களால எதுவுமே செய்ய முடியல. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து மனோவை தான் காட்டுறாங்க. மனோவோட உடம்பு வந்து திடீர்னு அவங்க கண் முன்னாடி வந்து வரவும் உடனே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எச்சினி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க பார்க்குறாங்க கண்ணை திறந்து. அப்போ மனோவோட உடம்பு அப்படியே படுத்து கிடக்குது. உடனே வந்து பொம்மி முன்னாடி வந்துருந்தாங்க. உடனே வந்து பொம்மி சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னுடைய நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்லவும், என்ன என்னை பயமுறுத்திட்டு இருக்கிறியா அப்படின்னு மனோ கேட்கும்போது, நான் ஒன்றும் பயமுறுத்தலை, உனக்கு நடக்கக்கூடியதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ராணி காளி கோயிலுக்கு பொய்யாச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து மனோ அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அங்க பார் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மி வந்து காட்டுறாங்க. அப்ப ராணி வந்து காளி கோயில விளக்கேத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ வந்து காளியா அவதாரம் எடுக்க போறா, அதுக்கப்புறம் இருக்கு பாரு உனக்கு நடக்கூடியது, உன்னுடைய கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மனம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அது மட்டும் நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சோம், ஆனா அவ எப்படி காளி கோயிலுக்கு போயிட்டா, அந்த 5 பேரும் இப்ப அவளுக்காக வந்து அதாவது உதவியா இருந்துட்டு இருக்கிறாங்களே, அந்த 5 பேரை தாண்டி நம்மளால ராணியை எதுவுமே நம்ம பண்ண முடியாது, அதான் அவ காளியா அவதாரம் எடுத்துட்டான்னா அவ்வளவுதான் அப்படின்னு எச்சினியும் வந்து மனோகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பொம்மி வந்து சிரிச்சுக்கிட்டே இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னுடைய நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மி வந்து மறைஞ்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா பத்மநாவோட தான் காட்டுறாங்க. பத்மநாபனும் ஜான்சியும் வந்து அங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா அவங்க 5 பேரையும் வந்து ஜாய்பொம்மை வந்து கெட்டி வச்சிருக்கிறாங்க. உடனே பத்மனா வந்து ஜாய்பொம்மிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மான்னு சொல்லி கூப்பிடவும் இப்போ இவங்க இவங்களாவே இல்லை, இவங்க வந்து இப்போ எல்லாருமே வந்து அந்த மனோவோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க அப்படின்னு ஜாய்பொம்மை சொல்லவும் இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க நம்பூதிரின்னு சொல்லி கேட்கும்போது ராணி வந்து காளி கோயிலுக்கு பெய்யாச்சுது, நம்பூதிரியும் காளி கோயிலுக்கு தான் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பத்மநாவுக்கும் அவன் ஜான்சிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இதனால தான் பொம்மி வந்து நம்மளை வீட்டுக்கு போக சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சி வந்து பத்மநாபன்ட்ட சொல்லவும் பத்மநாபனும் ஆமா இதனால தான் வந்து பொம்மி நம்மளை வந்து வீட்டுக்கு வர சொல்லி இருக்கிறா, இப்போ இவங்களெல்லாம் நம்ம எப்படி காப்பாத்துறதுக்கு அப்படின்னு ஜாய் பொம்மிட்ட கேட்கும்போது அப்போ அவங்க சொல்றாங்க, எப்போ ராணி வந்து காளியா அவதாரம் எடுக்காங்களோ அப்பமே வந்து இவங்க வந்து தன்னுடைய சுய ரூபத்துக்கு வந்துருவாங்க, அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆனா இவங்களை இப்போ வந்து கெட்ட அவுத்து விட்டோம்னா இவங்களால இப்போ உங்களோட உயிருக்கு தான் ஆபத்தா ஏற்படும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மனா வந்து அதிர்ச்சியடைகிறாங்க. என்ன சொல்ற ஜாய் அப்படின்னு கேட்கும்போது ஆமா அதனால ராணி தன்னுடைய காளி அவதாரத்துக்கு வர வரைக்கும் இவங்க என்னுடைய கட்டுப்பாட்டுல தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சுயநினைவோட வந்துருவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மநாபனும் ஜான்சி சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சாவித்திரி வந்து அவங்க மனோவை தேடிக்கிட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது தமனா பத்மநாபன் மனோ இவங்க முன்னரே நம்ம காப்பாற்றணும், அவங்களுக்கு என்ன நடக்கிறதா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாவித்திரி வந்து ரொம்பவே பதட்டத்தோட வந்துட்டு இருக்கிறாங்க.
எங்கே பார்த்தோம்னா எச்சினி வந்து மனோ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லவும் அப்போ மனோ சொல்கிறாங்க, அவள் மட்டும் காளியாக அவதாரம் எடுத்துட்டா அப்புறமா நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது, அவள் சித்தார்த்தையும் காப்பாற்றிடுவா, நம்மளே கதையும் முடிச்சிருவா, நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே இப்போ என்ன பண்ண போற, நீ உடனே கிளம்பு அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா மனோ வந்து அவங்க ராணி இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா அந்த 5 சாமியார் வந்து ராணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராணி நேரம் முடிய போது, நீ சீக்கிரமாகவே வந்து விளக்கேற்றி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த காளியாக அவதாரம் எடுக்கக்கூடிய அந்த பொருள் எல்லாத்தையும் நீ வந்து எடுத்துட்டு வா, அது மட்டும் இல்லாமல் சாமியோட புடவை எல்லாமே இருக்கு பாரு, அது எல்லாத்தையும் நீ உடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே ராணியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளக்க வந்து ஏற்றுறதாங்க. ஏற்றிக்கிட்டு பார்த்தோம்னா அடுத்தது அவங்க காளியோட அதாவது அம்மனோட ட்ரெஸ் எல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் போடுறதுக்காக ராணி வந்து அவங்க போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா எங்கள் சாமியாரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராணி வந்து காளியாக அவதாரம் எடுத்துருவா, அதுக்கு பிறகு அவட்ட வந்து எதுவுமே வந்து நம்ம வந்து பேச முடியாது, ஏன்னா அவள் காளியாக அவதாரம் எடுத்து ரொம்பவே உக்கரமாக இருந்துகிட்டு இருப்பா, ஆனால் அவளுக்குள்ள பாதுகாப்பை நம்ம கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து பொம்மியை தான் காட்டுறாங்க. பொம்மி வந்து அவங்க சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க, ராணி நினைச்ச காரியம் நல்லபடியாக நடக்கணும், அவள் காளியாக அவதாரம் எடுத்து அவள் என்ன நினைச்சிட்டு வந்து இதெல்லாம் பண்றாளோ பூஜையை அது நல்லபடியாக நடக்கணும், வேம்பு சாரை எப்படியாவது காப்பாற்றியே தீரணும், வேம்பு சாருக்கும் சரி ராணியோட வயிற்றுல உள்ள குழந்தைக்கும் சரி எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, ராணிக்கும் வந்து நல்லபடியாக அந்த பூஜையை வந்து அவ செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்பூதிரியும் எங்கள் காளி கோயிலுக்கு வந்துருந்தாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.